ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு வருகிற புதன்கிழமை கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் மக்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர் இந்தியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனிப்பொழிவு காரணமாக நிறைய இடங்களில் வந்து விமானங்கள் வந்து ரத்து செய்யப்படுகிறது. மேலும் விமானங்கள்லாம் தாமதமாக வர்ற காரணத்தினால அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதி வரை வந்து ஏர் இந்தியா விமானத்தில் நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து முன்பதிவு வந்து அந்த டிக்கெட்டவே பயன்படுத்தி பயணம் வந்து செய்யலாம். இல்லை அந்த பயண கட்டணம் வந்து உங்களுக்கு திருப்பி வந்து வழங்கப்படும். இல்லை வேறு ஒரு விமானத்துக்கு வந்து மாற்றி வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால் விமானங்கள் ரத்தானாலோ இல்லை விமானங்கள் தாமதமானாலோ பயணிகளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படாது. அவங்க செலுத்திய கட்டணங்கள்லாம் வந்து திருப்பி வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து விமான நிறுவன தரப்புலேருந்து ஆறுதல் வந்து சொல்கிறாங்க. மேலும் இண்டிகோ தரப்புலேருந்து டிசம்பர் மூணு, நாலு, ஐந்தாம் தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயணிகள் வந்து விமான நிலையத்தில் வந்து அதாவது காத்திருந்தாங்க. ஸோ இதனால் வந்து பயணிகள் ரொம்ப சிரமமாக இருந்தாங்க. ஸோ அந்த பயணிகளுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் இண்டிகோ நிறுவனம் தரப்புலேருந்து ஒரு பத்தாயிரம் வவுச்சரை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வவுச்சர் வந்து நீங்கள் டிக்கெட்டு இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்து முன்பதிவு செஞ்சீங்கன்னா அந்த இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இப்போ பல்வேறு சலுகைகளையும் அறிவிப்புகளையும் வந்து தொடர்ந்து வந்து அறிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அந்த வண்ணம் இப்போ ஒரு ஆறுதலான ஒரு செய்தி தான் சவுதி அரேபியா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு வெளிநாட்டவர் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் அவசர சிகிச்சைக்காக வந்து அவர் ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனம் வந்து சிகிச்சை அளிக்க வந்து இல்லை. எதுக்காகன்னா அதாவது அவர் வந்து சட்டவிரோதமாக வந்து தங்கியிருக்கிற காரணத்தினால அவருக்கு வந்து அளிக்கலை. மேலும் அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாற்றுவதற்கு முன்பே அவர் வந்து இறந்துருக்கிறாரு. அதாவது அவங்க வந்து பணம் செலுத்தாத காரணத்தினால இந்த இதை காரணம் காட்டி சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறத காரணத்தை காட்டி வந்து அதாவது தனியார் நிறுவனம் வந்து சிகிச்சை வந்து அளிக்கலை. ஸோ இது வந்து நீதிமன்ற பார்வைக்கு வந்து சென்றது. ஸோ நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக ஒரு நபர் வந்து தங்கியிருந்தாலும் ஒரு அவசர சிகிச்சை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அனுமதிக்கப்படும் பொழுது அதுக்கான செலவை வந்து அரசு தான் வந்து ஏற்க வேண்டும். அதாவது சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா மனித மனிதாபிமானத்தையும் காட்டுகிறது, சமத்துவத்தை வந்து பாதுகாப்பதற்காகவும் அனைவருமே அனைவருக்கும் சமமான உரிமை வந்து தர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சவுதி அரேபியா வந்து இந்த நீதிமன்றம் வந்து இந்த அறிவிப்பு அறிவித்தது. அனைவரின் தரப்பில் வந்து ஒரு வரவேற்பை வந்து பெற்றுள்ளது அப்படின்றது ஒரு தகவல். மேலும் இப்போ சவுதி அரேபியா வந்து சவுதி செஷன் வந்து அதாவது அதிகமான சவுதி நாட்டவருக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து தரும் முயற்சியில் ஒரு நான்கு வெளிநாட்டை சேர்ந்த, அதாவது நான்கு ஒரு ப்ரொஃபஷனலை சேர்ந்த நபர்களுக்கு, அதாவது வெளிநாட்டவர்களுக்கெல்லாம் இக்கமா வந்து ரெனியூவல் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாலு ப்ரொஃபஷனல் வந்து என்ன அப்படின்னா hotel reception, receptionist, information desk, மேலும் டெலிஃபோன் ஆப்ரேட்டர். அதாவது இப்போ இப்போ வந்து நீங்கள் டெலிஃபோன் ஆப்ரேட்டரில் கால் டெஸ்க் ஸ்டாஃபாவோ இல்லை ஸ்விட்ச் போர்டு ஆப்ரேட்டராகவோ இந்த மாதிரி பணிபுரிவீங்களா. மேலும் இன்ஃபர்மேஷன் டெஸ்க், இன்ஃபர்மேஷன் கிளர்க், அதாவது டூரிஸ்ட் ஆஃபீஸில், அதே மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸில், மால்ஸில், கவர்மெண்ட்டு அஃபிலியேட்டடு கவுண்டர்ஸில் வந்து கஸ்டமர் இன்ஃபோ கவுண்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து பணிபுரிவீங்களா. ஸோ இவங்கெல்லாம் அதே மாதிரி இப்போ ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டாவோ, ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட்டாவோ, ஆஃபீஸ் ரிசப்ஷனிஸ்ட்டாவோ பணிபுரிவீங்களா. ஸோ இவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்களுக்கு வந்து ரினிவல்லாம் பண்ண மாட்டாங்க இக்கமா இனிமேல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி துறைகளில் முக்கியமாக ஒரு நாலு துறை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது டெலிஃபோன் ஆப்ரேட்டர் அப்டேட்ஸில், மேலும் hotel receptionist, information desk receptionist, இந்த நாலு துறையில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்கள் வந்து பணிபுரிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இக்கமா வந்து ரினிவல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. வேறு ஒரு துறைகளுக்கு வேணால் அவங்க ஜாப்பை வந்து சேஞ்ச் வந்து பண்ணலாம்.